எனக்கு வந்து எவ்வளவோ வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அந்த வீடியோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போடுதேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நிற்க முடியல. சரி, ரொம்ப நல்லதே, உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போடுதேன். எதுக்குன்னா, நான் வந்து லேப்ரோஸ்கோபி மூலியமாக யூட்ரஸை ரிமூவ் பண்ணிட்டேன் பார்த்துக்கிடுங்க. ஓப்பன் சர்ஜரி பண்ணால் பார்க்குறதுக்கு ஆள் கிடையாதுன்னு சொல்லி லேப்ரோஸ்கோபி மூலம் பண்ணேன். லேப்ரோஸ்கோபி மூலியம் பண்ணால் பல கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யுது, என் அனுபவத்தில் சொல்லுதேன். ஏன்னா மொதல் நாள் ஏர் போகாது, இப்போ ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெடிசன் அது இதுன்னு தரும்போது பார்த்திங்கன்னா குடல் புண்பட்டு என்னென்னா எது சாப்பிட்டாலும் எனக்கு வயிறு வலிச்சு வலிச்சு வெளியே போயிடும் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் அம்மா ஒரு 8 நாள் கழிச்சதுக்கு பிறகு கசகசால ஒரு சீம்பால் மாதிரி ரெடி பண்ணாங்க. அது எப்படி, கசகசா ஒரு 50 கிராம் கசகசாவை எடுத்து நல்லா கழுவிட்டு இருத்துட்டு என்ன பண்ணால், அந்த கல் மண்ணெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் நல்லா இருத்துக்கிடணும். இருத்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி என்ன பண்ணால் ஊற வச்சுட்டாங்க பார்த்துக்கிடுங்க. ஏன்னா கசகசா வந்து உடம்பு குடல் புண்ணு ஆற்றுமாம். இது எங்கள் அம்மா வந்து எனக்கு வந்து குழந்த பெற்றப்ப செஞ்சு கொடுத்தது. இது எல்லா குழந்த பெற்றவங்களுக்கும் இது கொடுக்கலாம், ரொம்ப பெஸ்ட். இந்த ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம மெனக்கிட்டு அரைக்க முடியாது பார்த்திங்களா. அதனால என்ன பண்ணால் ஒரு 50 கிராம் கசகசாவோ 100 கிராம் கசகசாவோ இந்த மாதிரி ஊற வச்சுக்கணும். உங்கள் தேவைக்கு எடுத்துக்கிடுங்க. இது 50 கிராம். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு பார்த்துக்கிடுங்க. இப்போ அது கெட்டி சட்னி மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அந்த பக்குவத்தில் நல்லா அரைச்சி கொடுத்துரும் ஊற வைக்கிறதுனால. இதே ஊற வைக்கலைன்னா அப்படி அரைச்சிக்கு வராது. இதை என்ன பண்ணால் கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஒன்று மண்ணு இல்லாமல் நல்லா ஒட்ட ஒட்ட இருத்துக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. எங்கள் அம்மா எதையுமே வேஸ்ட்டு பண்ண மாட்டாங்க, அதே மாதிரி தான் நானும். இப்போ இந்த பாருங்க, நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றி ஒன்று மண்ணாக கலக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா ஃபைனலாக தேங்காய், ஒரு தேங்காவை எடுத்து, எப்போவுமே எங்கள் அம்மா டெய்லி எனக்கு குடல் புண்பட்டுருக்கனால காரமே இல்லாமல் தேங்காய் பால் சொதி, தேங்காய் சாதம் அந்த மாதிரி தான் தராங்க. அதில் என்ன பண்ணாங்கன்னா மொதல் பால் மட்டும் எடுத்து அந்த மொதல் பாலையும் இதில் கலந்து விட்டுக்கிட்டாங்க. மிச்ச பாலில் தேங்காய் பால் சாதம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் எடுப்பேன், உட்காருவேன், வீடியோ எடுப்பேன், உட்காருவேன். இப்போ என்ன பண்ண, நல்லா ஒரு கனத்த கல்ச்சட்டியில் விட்டுக்கிட்டாங்க. விட்டுக்கிட்டு கிண்டு கிண்டு கிண்டிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கிண்டுற நேரத்தில் நான் கொஞ்சம் உட்காந்துக்கிடுவேன். வேறு என்ன பண்ணுறது? உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமே. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். எவ்வளோ வயசானாலும் நமக்கு வந்து எத்தனை உறவுகள் இருந்தாலும் நமக்கு தாய் பார்த்த மாதிரி வராது பார்த்துக்கிடுங்க. தாய் பார்த்தா தான் நாளைக்கு நமக்கு சொல் கடனும் கிடையாது. நான் தான் உன்னை பார்த்தேன் வச்சேன் அப்படிங்கிற கடன், பேச்சு கடன் வராது. அம்மா பார்த்தாங்கிற பேச்சு கடன், அம்மா அம்மா தான். அம்மா பார்த்தாச்சுன்னா அதுக்கு தனி வழி தான். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பால் வந்து பிரிஞ்சிருக்கு பாருங்க. அந்த பசும்பால் இருக்குல்ல, நம்ம தாய்ப்பால், அது வந்து மொதல் சீம்பால்னு சொல்லுவாங்கள்ல பசும்பாலோட, அந்த பால் வந்து எப்படி காய்ச்சுனா தண்ணி தனியாக அந்த பால் தனியாக பிரியுமோ அந்த மாதிரி பிரிஞ்சிரும். இதில் என்ன பண்ணால் ஃபைனலாக இனிப்புக்கு தேன் ஊற்றணும். தேன் தான் வந்து உடம்பு இறுக்கமாக பார்த்துக்கிடுங்க, உடம்பு குடல் புண்ணுக்கு நல்லதான். அதனால் 50 கிராம் தேன் ஊற்றிக்கிட்டாங்க. உங்களுக்கு தேவைன்னா 100 கிராம் கூட ஊற்றிக்கோங்க. எனக்கு 50 கிராம் இனிப்பே போதும், இந்த தேன் போதும். ஃபைனலாக என்ன பண்ணால் 2 ஸ்பூன் நெய்யும் ஊற்றி நல்லா கிண்டி கொடுத்தாங்க பார்த்துக்கோங்க. நெய் ஊற்றின உடனே ஒரு மணம் வந்தது பாருங்கள். இந்த கசகசா மணமும் இந்த நெய்யும் சேரும்போது செம. கடைசியில் ஃபைனலாக நல்லா சுண்டி எடுத்து வற்றி கசகசா சீம்பால் மாதிரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செமையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அம்மா என்ன பண்ண, நல்லா வேர்த்து விறுவிறுத்து அச்சடா பச்சடான்னு வந்தாச்சு. ஏம்மா நீ உட்காருமான்னு சொல்லி உட்கார வச்சு, நீனே மொதல் டேஸ்ட்டு பாருமான்னு சொல்லி இந்த தேங்காய் துருவின தட்டில் உட்கார வச்சு டேஸ்ட்டு பண்ண கொடுத்தாச்சு. ஃபைனலாக நானும் காலையில் டிஃபனுக்கு ஃபஸ்ட்டு.